விடுதலை புலிகளுடைய பணத்தினை தவறான முறையில் கையாள
அந்த வகையில் sumanthiran தமிழரசு சி வி கே சிவஞானம் அவர்கள் தமிழரசு கட்சி சார்பாக anrakumaradisanayake அவர்களுக்கு ஒரு கடிதம். இந்த உதயகம்மன் பிளவாக இருக்கட்டும் மற்றும் இந்த அரசியல் பரப்பு
தென்னிலங்கை அரசியல்வாதிகளாக வாதிகளாக இருக்கட்டும், தமிழ் அரசியல்வாதிகள் கூட
அந்த பணங்கள் தவறாக கையாளப்பட்டுகின்ற விமர்சனம் இன்றளவிலும் muspaththipolitics வந்தவங்களுக்கு வணக்கம்.
இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முதலாவதாக முக்கியமாக விடுதலை புலிகளுடைய பணத்தினை தவறான முறையில் கையாள முயன்றார் என்ற ரீதியில் ஒரு பெண் வந்து விசாரணை வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்.
கிட்டத்தட்ட இந்த விடுதலை புலிகள் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் ஒரு தவறான கோணத்தில் அண்மை காலமாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பாக இந்த உதயகம்மன் பிளவாக இருக்கட்டும் மற்றும் இந்த அரசியல் பரப்பில் இருக்கின்றவர்கள் இவ்வளவு காலமும் விட்டுட்டு இப்போ ஒரு அரசியல் காய் நகர்த்தவர்களாக அல்லது தங்களுடைய அரசியல் இருப்புக்காக விடுதலை புலிகள் அமைப்பினருடைய பெயரை ஒரு தவறாக பயன்படுத்துகின்ற ஒரு சூழல்.
அடிக்கடி வந்து தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக சில தென்னிலங்கை அரசியல்வாதிகளாக வாதிகளாக இருக்கட்டும், தமிழ் அரசியல்வாதிகள் கூட அதனை அடிக்கடி பயன்படுத்தி வருகிறார்கள் என்றுதான்.
அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் இந்தியாவில் இருந்து கூட மேற்கொள்ளப்படுகின்றது. இந்தியாவில் சில அரசியல் கட்சிகள் கூட இதை தங்களோட சுயலாப அரசியலுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு இடத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பெரும்பாலும் வந்து தற்காலத்தில் விடுதலை புலிகள் மீள உருவாக்கம் செய்யப்படுகிறார்கள், அவருடைய பணங்கள் புழங்க புழக்கத்தில் இருக்கிறது என்ற ரீதியில் வந்து பல இடங்களில் வந்து பேசப்பட்டு வருகிறது.
ம்
அதில் முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் இதை கருதலாம்.
அதே மாதிரி தான் இந்த புழல் சிறையில் இருக்கிற ஒரு பெண் ஒருவர் ஒரு வாக்குமூலம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். கிமிதா லால்ஜி என்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற ஒரு நபர் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் வந்து அவருடைய கணக்கில் வந்து நாற்பது கோடி ரூபாய் பணம் இருந்தது.
இருந்த இருந்த வேளையில் அவர் மரணித்து விடுகிறார்.
மரணத்தை விடுகிறார்.
மரணித்த பிறகு சில நபர்கள் இணைந்து அந்த பணத்தினை சட்ட விரோதமாக அபகரிக்க முயன்றார்கள் என்ற ரீதியில் ஒரு விசாரணை நடைபெற்றிருந்தது,
கிட்டத்தட்ட அவர் சொல்லிக்க தங்களுடைய இயக்கத்துக்காக அவர்கள் எடுத்தார்கள் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினர் வைத்திருந்த பணமாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு வகையில் அந்த பணங்கள் தவறாக கையாளப்பட்டுகின்ற விமர்சனம் இன்றளவிலும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்குது.
காணப்படுகிறது. ம்
அப்போ அவ என்ன விஷயம் சொன்னான்ற விடயத்தை சுருக்கமாக பார்க்கலாம். குறிப்பாக இருக்கிற நம்ம அவருடைய பேர்கள் நாங்கள் சொல்ல விரும்பல. அந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தனிநபர் வந்து அந்த வெளிநாட்டில் இருந்தோன்னு அந்த பணத்தை தாங்கள் அபகரிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செய்த இடத்துல வந்து இந்தியாவுக்கு இன்னொருவர் அனுப்பப்படுகின்றார். அப்படி அனுப்பின பிறகு அந்த நாற்பது கோடி ரூபா பணத்தை எடுக்கிறதுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளினோம். அவருடைய அந்த பவர் ஆஃப் அட்டார்னி ஒன்று மேற்கொள்ளப்படுகின்றது.
இப்போ அது ஒரு போலியான ஒரு ஆவணம் என்றுதான் சொல்லலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
ம் ஆவணம் சொல்கின்றார்கள். அது போலியான பவர் ஆஃப் அட்டார்னி ஒன்று தயார் செய்யப்படுகின்றது,
அப்போ அதன் அடிப்படையில் அந்த பெண் வந்து விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படுகிறார்.
கைது செய்யப்படுகின்றார். பிறகு அவர் இந்த பெங்களூருக்கு செய்ய முற்பட்ட வேலையில் இந்த விமான நிலையத்தில் வந்து கைது செய்யப்பட்ட பிறகுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் வருது.
வெளியில்
கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயங்கள் வெளியில் வருகிறது. அவருடைய பேரில் ஒரு சிம் ஒன்று எடுக்கப்படுகின்றது. அந்த சிம்மை வச்சுக்கொண்டு திருப்பி தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது அந்த அந்த சொத்தை அப அபகரிப்பதற்காக.
அபகரி
அதற்கு பிறகு அந்த குறிப்பிட்ட அந்த சிம்மை வச்சோண்டு இவர் அந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து அந்த ஹிமிதா லால்ஜி என்பவருடைய ம மகள் என்ற ஒரு விடயத்தை காண்பிப்பதற்கான சில ஆவணங்களும் தயாரிக்கப்படுவதற்கான சூழ்நிலையில் வந்து இடையே இந்த விஷயம் பிடிபட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றது.
முயற்சிகள்
இது உண்மை பொய் என்பதை கடந்து முன்னைய காலகட்டங்களில் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு உதவி செய்வதற்காக பலர் தயாராக இருந்தார்.
இருந்தார்.
பல அமைப்புகள், அதாவது பல தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற அமைப்புகள் தயாராக இருந்தது. அந்த வகையில் இந்த இவர்கள் தவறாக இந்த பணத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இடையே இருந்த சிலரது சிலரது பெயர்கள் வந்து அடிபட்டது.
தமிழ் விடுதலை புலிகளுடைய நற்பெயரை களங்கம் விளைவிப்பதற்காக சில பேர்கள் இயக்கப்படுகிறார்கள்.
களங்கம் அடிப்பதற்காக
அப்போ அதன் அடிப்படையில் வந்து இவர்கள் சில பேர் அவருடைய பணங்களை தவறான முறையில் பயன்படுத்த முயற்சித்தார்கள்.
இயக்கப்படுகின்றன முயற்சித்தார்கள் என்ற விமர்சனம் இன்றளவிலும் மேற்கொள்ளப்படுகின்றது. அதுன்ற ஒரு பகுதியைத்தான் இவர் விஷயம் தெரியாமல் இந்த விடயத்தில் முன்வைக்கின்றாரோ அல்லது ஏதோ ஒரு வகையில் இது பொய்யான குற்றச்சாட்டோ என்பதை இனி நீதிமன்ற வழக்கின் நடந்து விசாரணைகள் நடந்த அப்புறம் தான் இனி தெரிய வரும். இது வந்து அங்கே நடக்கிற விஷயம், இனி இது சம்பந்தமான விடயங்கள் வெளியில் வரைக்கும் தெரிய வரும்.
நீதிமன்ற தீர்ப்புக்கு அடிப்படையில் நாங்கள் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த ஜெனீவா அமர்வு இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் இனி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமான விடயம் வந்து பேச பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
பேச
அப்போ அந்த விடயம் பேசுபொருளாக மாறி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாளைய தினம் செம்மணியில் ஒரு உண்ணாநோன்பு போராட்டம் ஒன்று சுழற்சி முறையில் மேற்கொள்ளப்படுற இந்த சூழ்நிலையில் anrakumaradisanayake மற்றும் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஜெனீவாவுக்கு பயணமாக இருக்கின்றார்கள். அவர்கள் இது சம்பந்தமான நிலைப்பாடை வெளிப்படுத்த போகின்றார்கள் சொல்லியிருந்தார். அந்த வகையில் sumanthiran தமிழர் சி வி கே சிவஞானம் அவர்கள் தமிழரசு கட்சி சார்பாக anrakumaradisanayake அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறார்.
அவசர கடிதம், நாங்கள் நேரில் சந்தித்து உங்களை கதைக்க வேண்டும், எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி கதைப்பதற்காக நேரம் ஒதுக்கித்தார்கள் என்ற ரீதியில் வந்து கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள்.
என்ன விஷயம் என்று பார்த்தா, என்ன அந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற சுருக்கத்தை பா சுருக்கத்தை பார்த்தீங்கன்னா, இந்த நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற ஒரு முன்மாதிரியான அல்லது முதன்மை கட்சி என்ற வகையில் நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லணும் சொல்கின்றோம்.
சொல்றோம்,
என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சி ஏன் இந்த கடிதத்தை எழுதுன்னா, நீங்கள் எலெக்ஷன் அதாவது தேர்தல் காலங்களில் நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் அல்லது தமிழர்கள் சார்ந்த சில அரசியல் தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என்று கூறியிருந்தீர்கள். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இற்றை வரைக்குமே இது சம்பந்தமாக மேற்கொள்ளப்படவில்லை.
மேற்கொள்ளப்படவில்லை. அப்ப இதற்கெல்லாம் என்ன தீர்வு, நீங்க என்ன வச்சிருக்கீங்க என்ற ரீதியில் நாங்கள் கதைக்கப்பூர்வமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அவர் அந்த கடிதத்தில் இருக்கின்றார்கள், இந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் ஒரு தீர்வினை நீங்கள் பெற்றுத் தரணும், அதற்கு எங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி தந்தீங்கன்னா இந்த நேரத்தின்படி நாங்கள் கதைப்போம்.
இதே நேரத்தில் தான் sanakiyan அவர்கள் பாராளுமன்றத்தில் முக்கியமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். என்னென்று பார்த்தால், anura அரசாங்கம் அவசர அவசரமாக தங்களுடைய ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு நீங்கள் என்ன செய்தனீங்க என்ற கேள்வி கேட்டுருவோம் என்பதற்காக சில வேலை திட்டங்களை அவசர அவசரமாக செய்து வருகிறார்கள். ஒன்று கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் வந்து பல வேலை திட்டங்களை செய்து அவசர அவசரமாக வேலை செய்து வருகிறார்கள். ஆனால் இன்றளவும் தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்ற ரீதியில் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்.
என்ன அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்டதி விமான நிலையம் பற்றி நீங்கள் சொல்லி மண்டதி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு இருக்கிறீங்க.
கின்றைங்க கிண்டைக ஆயுதங்கள் வெளியே வெளிவருகிறது.
ஆயுதங்கள் வரும்
செம்மணியில் வந்து எலும்புக்கூடுகள், மனித எலும்புக்கூடுகள் வெளிவருகிறது. ம மயிலத்தடும் மக்களுடைய பிரச்சனையை வந்து தீர்க்கப்படாமல் காணப்படுகிறது.
மயிலத்தமடு
இனப்பிரச்சனைக்கு இன்னும் முடிவு தரவில்லை. இவ்வாறு பல பிரச்சனைகள் இருக்கிறதால வந்து இன முரண்பாடுகள் தான் அதிகரிக்க சா சாத்தியப்பாடு இருக்கிறது தவிர நீங்கள் என்ன செய்த நீங்க என்ன செய்த நீங்க என்று அரசாங்கத்தை பற்றி இவர்கள் கேள்வி கேட்கிறார்.
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஏன்னா அண்மையில் கூட ஸ்ரீதரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது அல்லப்பட்டி, மண்கும்பான், மண்டதீவு மற்றும் வேலணை ஆண்டிய சில பகுதிகளில்
முன்னாள் அமைச்சர் மீது கூட பாரிய குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தார் பாராளுமன்றத்தில்.
குற்றச்சாட்டம் முன் வச்சிருந்தார். அப்போ இங்கே என்னென்னா கிணறுகளுக்குள்ள மனித உடல்களை போட்டு புதைத்தார்கள். அங்கே நடந்த கடத்தல்கள் பின்னர் கொலைகளாக மாற்றப்பட்டு அங்கே மிகப்பெரிய விஷயங்கள் புதைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் வெளியில் வந்து, அதில் குறிப்பாக இந்த மண்டைதீவு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது
ஆனால் மண்டதீவு சம்பந்தமாக கதைக்கும் போது ஆளுந்தரப்பு அதை நிராகரிக்கிறார். அது ஆதாரம் ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நிராகரிக்குது. ரைட். அப்போ இப்போ ஆளும் தரப்பினுடைய ஒரு அபிவிருத்தி திட்டத்தை மேற்கொள்ளைக்கு அதுல இருந்து ஆயுதம் பெறுதுண்டா அடுத்த கட்ட மனித புதை உடல்களும் பெறாதுன்றது என்ன சாத்தியம்?
என்ன சாத்தியம்? ம்
அப்போ என்ன செம்மணி மனித புதைக்குழி வந்து ஒரு அடிப்படை தான், அதுலேருந்து ஒரு விஷயம் வெளியில் வருது.
அப்ப நீங்க ஆதாரம் இல்லைன்னு சொன்னீங்க. அப்ப இப்ப ஆதாரம் இருக்கு தானே, அங்க ஒரு ஆயுதம் மட்டும் வெளி வந்திருக்கு.
ம் ம் வெளிவரைக்க ம் அப்போ இனி ஆ
அப்ப அது இந்த ஆதாரம் காணாதா? ஏற்கனவே ஆதாரங்கள் நியாயமா இருக்கு, ஆனா அவர்கள் ஏற்றுக்கொள்ளல அந்த ஆதாரங்கள்.
ம் ஏற்றுக்கொள்ளல.
அதுதான் உண்மை.
அப்போ அந்த விடயங்களில் இந்த விடயங்கள் வெளியில் வருகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய போறீங்க அடுத்த கட்டமாக என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுதுகின்றது. மீண்டும் மீண்டுமே இந்த ஜெனீவா தீர்வு தராது, சர்வேசம் தீர்வு தராது, உள்ளக பொறிமுறை ஊடாகத்தான் நாங்கள் தீர்வு தர போகிறோம் என்றால் முதல் இந்த உள்ளக பொறிமுறை ஊடாக எங்களுடைய இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ளணும். அந்த ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இங்கே இவர்களுக்கு இல்லாத கட்டத்தில் எப்படி இந்த தீர்வினை தருவார்கள் என்கின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இங்கே எழுகின்றது.
மேற்பா கூட இல்லை. பார்க்க போனால் ஆளும் கட்சி ஆளும் கட்சி உறுப்பினர்கள் வந்து பல பேர் சொல்லிட்டார்கள் நேரடியாகவே இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று.
ம் ம்
எலெக்ஷனுக்கு முதல் வந்து நாங்கள் தீர்வு தருவோம், இதுக்கான ஒரு சரியான ஒரு தீர்வை பெற்று தருவோம்னு சொன்ன கட்சி உறுப்பினர்கள் இன்று அது இனப்படுகொலை இல்லை என்ற ரீதியில் வந்து கதைக்க வலுக்கிட்டார்கள்.
ம் கவலைக்கிறார்கள். இப்போ இன அழிப்பே நடக்கவில்லை என்று சொல்கின்றவர்கள் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி தீர்வு?
இன அழைப்பே நடக்கவில்லை.
முதல்ல ஏற்றுக்கொள்ள எக்ஸ்பெக்டன்ஸ் இருந்தால் தான் பிறகு நீங்கள்
அந்த சில அணுகுமுறைகள் பார்த்தா போர்க்குற்றத்தை கொஞ்சம் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம்
ஏனென்றால் அந்த எதிர் முன்னே கட்சி உறுப்பினர்களை பழி வாங்குவதற்காகவோ முன்னே அரசாங்க உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கத்துடன் சில இடங்களில் வந்து போர்க்குற்றத்தை ஏற்றுக்கொள்கிற மாதிரி காண்பிக்கிறார்கள் என்று அவர்களை தண்டிக்கணும் ஏதாச்சும் ஒரு வகையில் என்ற ரீதியில்
எதிரணி. ஆனால் ஆனால் போர்க்குற்றங்களை ஆதரிக்கிறவர்கள் இன்னொன்றை மறுக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு ஜூலை போன்ற விடயங்களில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிராகவோ அல்லது தமிழ் மக்களுக்குரிய எதிராகவோ இந்த ஜேவிபியினர் ஒரு கிளர்ச்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அது உண்மையான விடயம்.
அந்த அதை அதை வந்து இப்போ திசை மாற்று முத முகமாக
திசை மாற்று மூலமாக தங்களை நல்லவர்களாக காண்பிக்கும் மூலமாக தான் அண்மையில் கூட ஒரு ரயில் வண்டி பயணமே வந்திருந்தது, ரயில் ஆட்கள் வந்திருந்தார்கள்.
அப்போ இந்த அரசாங்கத்தின் மீது இவ்வாறான ஒரு பாரிய நம்பிக்கை வைத்து யாழ்ப்பாணத்தில் இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழ் மக்கள் அனுப்பியிருந்தார்கள்.
ம்
ஆனால் அவ்வாறு அனுப்பப்பட்டும் பயன் இல்லையா என்ற ரீதியிலும் பார்க்கப்படும்.
ம்
ஏனென்றால் தமிழ் மக்களுக்குரிய ஒரு தீர்வு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை.
ம் அதற்காக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கிற செயற்திட்டங்கள் கூட போதாமையாக இருக்கின்றது என்ற விமர்சனம் இருக்கு.
போதாமல் இருக்கிறது.
என்றால் இந்த அண்மை இந்த சி வி கே சிவஞானம் sumanthiran அவர்கள் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கணும். அந்த கடிதம் எந்த அளவுக்கு சாத்தியமாக வெளியில வரப்போகுதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அப்போ
அவர்கள் கடிதத்தை கூட ஒழுங்காக ஒற்றுமையாக அனுப்புகிறது இல்லை.
ம்
அது இது இதுதான் யாரு சிவாஜிலிங்கம் அவர்கள் ஊடகங்கள் வழங்கிய தகவல் சொல்லி, நான் பதினஞ்சு வருஷமா ஜெனீவாவுக்கு போய் வந்தவன் என்ற ரீதியில பல விஷயங்களை முன்வைக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
கூட சொல்லியிருக்கிறேன்.
என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் நீங்கள் செய்வீங்க நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களே தவிர நீங்கள் செய்ய மாட்டீங்க. முதல் சர்வதேச பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டால் தான் அதிலேருந்து நாங்களுக்குடைய தீர்வு கிடைக்கும். நாங்கள் அந்த தீர்வை தான் எதிர்பார்க்கின்றோம். நீங்கள் செய்வோம் செய்வோம் என்று கூறிவிட்டு அப்படியே ஒரு வேட கால பூர்த்தி ஆயினா பிறகும் அப்படியே நீங்கள் இருக்கின்றீர்கள், என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். யார்?
அப்ப சிவாஜி, இதுதான் மக்களுடைய கருத்துக்கள்.
சிவாஜிலிங்கம் அவர்கள்.
என்ன, நீங்க அவசர அவசரமா பல விஷயங்களை செய்து முடிக்கிறீங்க, நான் செய்தோம் செய்தோம்னு காண்பிப்புக்காக. ஆனால் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? தமிழ் மக்களுக்கு எதை தே அவர்களுடைய நிலையான இருப்புக்கு தேவையான விடயங்களை இந்த அரசாங்கம் செய்ததா என்பதுதான் கேள்விக்குரிய விடயம்.
ம் செய்தான். அது மட்டும் இல்லாமல் நான் அண்மையில் sumanthiran அவர்களுடைய அந்த கடிதம் அனுப்ப இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கடிதத்திலேயும் இனி கடிதம் அனுப்பினா பிறகு ஜனாதிபதி anrakumaradisanayaka தமிழரசு கட்சியை மட்டும் சந்திக்க போறாரா, இல்லை அது எல்லா கட்சிகளையும் சேர்த்து சந்திக்க போறாரா என்ற கேள்வி இருக்கு. இவர்கள் தான் அனுப்பினார்கள் என்றால் இவர்கள் தான் சந்திக்கணுன்ற அவசியம் இல்லை.
இல்லை,
ஏன்டா தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்கு பொறும்பா ஒரு நாள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு பொறும்பா ஒரு நாள் சந்திச்சு,
மக்கள் முன்னேற்ற ஊசி சின்னத்துக்கு இன்னொரு பெரும்பாலான
அப்போ இப்படியாக சில சந்திப்புகள் தமிழர்கள் நிலைப்பாடுகள் சார்ந்தவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய இந்த சந்திப்புகளில் கூட தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு ஒற்றுமையின்மை இல்லாத காரணத்தால் தான் இந்த விஷயங்கள் கொஞ்சம் கிடப்பில் போடப்படுதோ.
உண்மையிலேயே தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் தமிழ் தேசிய பரப்புடன் இயங்கினால் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கலாம்.
ஆகவே இந்த ஒற்றுமை நிலைப்பாட்டை தான் நாங்கள் தொடர்ந்து விலகி தோன்றோம் என்ன சொல்கிறேன்.
நீங்கள் எங் பதவி நிலையாக இருக்கலாம், அதிகார ரீதியாகவோ நீங்கள் பிளவுபட்டிருங்க, அது உங்களுடைய சுய விருப்பம். ஆனால் தமிழ் தேசிய பரப்புன்னு வரும்போது ஒற்றுமையாக இருங்கள்.
ஒற்றுமையாயிருங்கள்,
ஆனால் தமிழ் தேசிய பரப்புடன் இயங்குபவர்களுடன் சேர்ந்து கூட்டணி அமையுங்கள்
கூட்டணி அமையுங்கள். ஆகவே இந்த கூட்டணி சம்பந்தமான பல பிரச்சனைகள் வளர்ந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது ஒரு பெரிய பெரிய ஒரு பிடிமானத்தை கைவிடாமல் இருந்தால் நல்ல என்ற மாதிரி தான் தோன்றுகின்றது.
இருக்கிறது.
ஆகவே இப்படியாக பல விஷயங்கள் எங்களுடைய அரசியல் பரப்பில் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக
muspaththipolitics channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.